Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு ஆத்மூர்த்தி. ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு மருத்துவமனை, வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு மருத்துவமனைகள் நன்றாக இயங்க வேண்டும். ஒரு பெரிய முதலீடு, ஒரு கட்டிடம் என்பது பெரிய முதலீடு. கடனை உடனே வாங்கி ஒரு கட்டிடம் கட்டுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த மருத்துவமனை அது மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக இருந்தது. பல பல கூறுகள், பல உடலை வந்து பல பல பல்நோக்கு, அதை பல்நோக்கு மருத்துவம்னு சொல்றதை விட எல்லா மருத்துவத்தையும் பார்க்கிற ஒரு மருத்துவமனையாக இருந்தால் கூட அந்த மருத்துவமனை ஒரு பெரிய அளவில் பிரசித்தி பெற்ற மருத்துவமனையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு செய்தால் அந்த மருத்துவமனையோட அமைப்பு எந்த வாஸ்து விதிகளுக்கு பொருந்தி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது மேக்சிமம் இது கல்லூரிகளுக்கு சொல்லக்கூடிய வாஸ்து விஷயந்தான். சாலைகள் எங்கே வேணாலும் இருக்கட்டும், பெரிய பரந்த இடங்களுக்கு சாலைகள் முக்கியம் கிடையாது. தெற்கு மேற்கு கிழக்கு வடக்கு எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த கட்டிட முறை என்பது, அந்த மருத்துவமனையின் கட்டிட முறை என்பது பெரிய அளவில் நீங்கள் கட்டக்கூடிய கட்டிடம் இந்த அமைப்பில் இருக்கணும். இந்த அமைப்பில் இருக்கணும். நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு பல்நோக்கு விஷயங்கள், ஒவ்வொரு பிரிவுகள் நீங்கள் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். படிகள் இப்படி எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம், அதெல்லாம் விஷயம் கிடையாது. வாசல்களை உச்ச பகுதியில் வச்சுக்கணும். இந்த எப்போவுமே அதற்கு பிறகு ஒரு கட்டிடம் வேண்டும்னு சொன்னால் துணை கட்டிடங்களை நம்ம இங்கே கட்டணும். எக்ஸ்ட்ராவாக ஒரு கட்டிடங்களை கட்டும் பொழுது அடுத்த ஒரு பிரிவு செயல்படுகிறது, ஒரு தனிய பிரிவு செயல்படுனா இந்த மாதிரி இருக்கணும். அப்போது வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடம், இந்த இடத்துல வழி எப்பவுமே 2-3 வழிகள் இருக்கணும். அப்படி இருக்கின்ற போது அந்த வாகனம் நிறுத்தக்கூடிய ஒரு நிலை, வாகனம் நிறுத்தக்கூடிய ஒரு நிலை, இந்த இடத்துல கதவு இருக்கலாம், இங்கேயும் கதவுகள் இருக்கலாம், இங்கே எங்கே வேணாலும் வெளியே போகக்கூடிய சாலைகள் எங்கே இருக்கிறதோ அந்த பகுதியை இணைப்பது போல் வசதிகள் இருக்கணும். ஒருவேளை வந்து ஒரு பக்கம் தான் சாலை இருக்கிறது, எங்கேயுமே சாலை இல்லைன்னு சொன்னால் கூட சவுத் வெஸ்ட் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு சொன்னால் அது தவறு தான், 100% தவறு தான். அந்த இடத்துல இவர்களாகவே ஒரு சில இடங்களில் பரந்த இடங்களில் ஒரு பிரச்சனை இருக்கும், சாலைகள் வேண்டும். அப்போது இவர்களாகவே ஒரு பாதையை ஏற்படுத்தி கொண்டு உச்ச பகுதியில் வருகிற போல் நிகழ்வு, இதில் நம்ம ட்ராவல் பண்ணிவிட்டு இரண்டு வழிகளை கேட்பாங்க. இன்றைக்கி மருத்துவ அரசாங்கம் வந்து இரண்டு வழிகளை கேட்கும். அப்போ வந்து நம்மளாகவே ஒரு சாலை ஏற்படுத்தி கொண்டு இதோட அந்த கட்டிடத்தை முடித்துக்கொள்ள வேண்டும். இதில் ஒரு கேட் அமைப்பு ஏற்படுத்தி நம்ம இதோட முடிச்சுக்கொள்ள வேண்டும். நமக்கென்று பிரதான ஒரு பாதை ஏற்படுத்தி கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா இரண்டு பாதை பெரிய அளவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு. அதே சமயம் இந்த மருத்துவமனையோட காலியிடம் என்பது அந்த வாகனங்கள், நிறைய வாகனங்கள் வரும். அந்த வாகனங்கள் வந்து ஒரு 200 கார்கள் நிற்கக்கூடிய இடம் அங்கே தேவைப்படும். அப்போது அந்த இடங்களை வடகிழக்கு பகுதியில் கொடுங்கள். வேறு எந்த பகுதியிலும் வாகனம் நிறுத்தக்கூடிய பகுதியை கொடுக்க வேண்டாம். தரைத்தளத்தில் வாகனம் நிறுத்தக்கூடிய, நீங்கள் பெரிய லெவலில் வளர்கிற பொழுது நீங்கள் காரணத்திற்காக ஒரு கட்டிடத்தை கட்டி நிறுத்துவதனால் தாராளமாக வாயுவில் நிறுத்தலாம், அக்னியில் நிறுத்தலாம், அது விஷயம் கிடையாது. ஆனால் தரைத்தளத்தில் கார்களை, அந்த வாகனங்களை நிறுத்தக்கூடிய பகுதி என்பது வடகிழக்கை நீங்கள் வந்து ஒரு காலி இடமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய மரங்களை வைத்துக்கொண்டு தாராளமாக வைக்கலாம், அல்லது சிறிய அமைப்பில் கூரை அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் வடகிழக்கில் ஒரு காலி இடமாக, கட்டிடம் இல்லாத ஒரு இடமாக அமைத்துக்கொண்டு அந்த இடத்துல வைக்கணும். இது பிரதான விதி அந்த மருத்துவமனைகளுக்கு. அடுத்த விதி என்பது ஒரு சில இடங்களில் மத்திய பாகத்தை ஒரு கட்டிட அமைப்பில் பார்த்திங்கன்னா மத்திய பாகத்தை ஒரு திறந்த அமைப்பாக ஏற்படுத்தியிருப்பாங்க. அது வாஸ்து ரீதியாக தவறுன்னு சொல்லுவோம். ஒரு கட்டிடத்தில், மருத்துவமனையோட கட்டிடத்தில் வாஸ்து ரீதியாக திறப்புகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. இங்கே சென்ட்ரலில் மத்திய பாகத்தில் திறப்புகள் எடுத்திருப்பாங்க. இது வாஸ்து ரீதியாக தவறு. நீங்கள் வந்து ஒரு வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திறப்புகள் ஏற்படுத்துவது இது ஒரு 15, 20, 30 வருடங்களுக்கு முன்னால் இந்த அமைப்பை ஏற்படுத்தினார்கள். இன்றைக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவேன். இந்த அமைப்புகள் மத்திய பகுதி திறப்புகள் என்பது 100% வேண்டாம். இதை கட்டிடத்தோடு இணைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வெளிப்புற பகுதியாக, வெளிப்புற பணியாக எங்கெங்கே நம்ம வந்து பயணங்கள் செல்கிறோமோ அது மத்திய பாகத்தில் திறப்புகளாக ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் நான்கு பக்கமும் ஒரு வழி ஏற்படுத்துகிற, எந்த திசையெல்லாம் கணக்கு கிடையாதுங்க, கிழக்கு வடக்கு அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. இந்த பகுதிகள் திறப்புகளாக நீங்கள் செய்து விடுங்கள். இந்த இடத்துல திறப்புகளாக செய்வது எங்கே வேணாலும் நீங்கள் வெளியே போகலாம், உள்ளே வரலாம். அப்போது இது வந்து இடைப்பட்ட பகுதியில், இந்த உட்புற பகுதியில் ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற நிகழ்வு என்பது இருக்கும். மேலிருந்து ஏர் வந்து ஒரு வெளிச்சம் வரணும், காற்று வரணும் அப்படிங்கிற கான்செப்ட் வேண்டாம். இங்கே மேலே இருக்கிறத விட இதில் ட்ராவல் பண்ணுற ஒரு ஏர் ட்ராவலிங் என்பது பெரிய அளவில் இருக்கும். இது வாஸ்துவின் ரீதியாக குற்றமும் கிடையாது. இதை பொருத்தி கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது இதை குறைஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த வாகனங்களை உச்சத்தில் அமைப்பது போல், மத்திய பாதிக்கு கீழாக அமைப்பது போல் அமைத்துக்கொள்வது சாலச் சிறந்தது. இது ஒரு கட்டிடமாக ஏற்படுத்தி கொண்டு, இதை கட்டிடமாக ஏற்படுத்தி கொண்டு, இது மட்டும் டோர் திறப்புகள் ஓப்பன் கூட வச்சுக்கலாம். இந்த ஒரு கட்டிடமாக நீங்கள் மாற்றும் பொழுது யோகித்தை செய்கிற ஒரு மருத்துவமனையாக இருக்கும், ஒரு பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிற மருத்துவமனையாக இருக்கும். ஆக கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.